அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவில்பட்டியில் மாபெரும் மின்னொளி கபடி போட்டியை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இனாம் மணியாச்சியில் உள்ள அம்மா திடலில் மாபெரும் மின்னொளி கபடி போட்டி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியானது தென்மண்டல அளவிலான மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் ஆகிய மாவட்டத்தில் இருந்து அறுபது அணியில் பங்கேற்றன. மாபெரும் மின்னொளி கபடி போட்டி எம்ஜிஆர் இளைஞர் அணி மேற்கு ஒன்றிய செயலாளர் அம்பிகை பாலன் தலைமையில் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டு மின்னொளி கபடி போட்டியை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கபடி போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு முதல் பரிசினை ரூபாய் இருபதாயிரம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி பிஜேபி நூத்தி இருபத்தி நான்கு வார்டு சக்தி கேந்திரா உறுப்பினர்கள் விக்னேஷ்குமார், முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தலைமையில் முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.